இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் முழுமையாக எடுக்கப்பட்டது இந்த மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கெடுப்பு எடுக்கும் போது தொகுதிப்புதியாக தொகுதியும் மறுசீரமைக்கப்படும் நம்ம ஸ்மார்ட் பாருங்க போட்டாங்க போட்டுட்டு இப்போ அந்த நமக்கு வந்து அச்சத்தை விதிக்கிறது

இந்தியா முழுவதும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு முக்கிய தருணமான தமிழக முதலமைச்சர் தொகுதி மறுசீரமைப்பினுடைய அஹ் ஒருங்கிணைப்பு கூட்டம் சொல்லலாம் இதனால அந்த கூட்டம்னா அவங்களுடைய குற்றச்சாட்டு என்னன்னா மக்கள் தொகை அடிப்படையில வந்து தொகுதி தொகுதி மறுசீரமைப்பு பண்றாங்க இதனால என்ன பாதிப்பு அப்படின்னா இது வந்து ஒரு அரசியலுடைய அதிகாரத்தை பறிக்கக்கூடியது ஜனநாயகத்தினுடைய கேள்விக்குறியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எந்த பிரச்சனையும் எங்களால் எழுப்ப முடியாது நாடாளுமன்றத்திலும் சரி ஏதாவது ஏதாவது ஒரு சட்டம் இயற்றப்பட்டாலும் சரி இல்ல வேற ஏதாவது வந்து குரல் கொடுக்கறதாலும் சரி எங்கள் மக்களுடைய பிரதிநிதித்தின் குறை குறைஞ்சிச்சுன்னா அந்த மாநிலத்து அதிகாரம் அரசியல் அதிகாரம் குறைவு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டோட இந்த கூட்டம் நடைபெற்றிருக்கு தாஸ் உங்க பார்வையில நீங்க எது பாக்குறீங்க அதை கண்டிப்பா நம்ம இது இது குறித்து பேசும்போது நம்ம கொஞ்சம் இது முதல்ல மறுசீரமைப்பு என்ன பேசணும் இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு என்பது இந்தியாவில் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் தான் முழுமையாக எடுக்கப்பட்டது சுதந்திர இந்தியாவில் உள்ளபடியே முழுமையாக இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கப்படவில்லை இதுதான் வந்து உண்மை அது வந்து இந்திரா காந்தி ஆட்சி காலத்தின் போது இந்த மக்கள் தொகை அதாவது முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னும் போது அந்த முழுமையான மக்கள் தொகை கணக்கெடுப்பு வந்து எடுக்க முடியல ஏன்னா அதற்கு முன்னதாக எழுபத்தி ஒன்று காலகட்டங்களில் இந்த குடும்ப கட்டுப்பாடு மக்கள் தொகை பெருக்கத்தை குறைப்பதற்கான முழு நடவடிக்கை அரசு மேற்கொள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ஒன்றில் அந்த அதை வந்து செயல்படுத்துகிறார்கள் அந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது இதில் வந்து உள்ளபடியே தென் மாநிலங்களில் அதுவும் குறிப்பா தமிழ்நாடு மிகச்சரியாக இந்த குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை செயல்படுத்தி முன்மாதிரியாக ஒரு மாநிலமாக இருந்தது என்று மறுப்பதற்கு அப்போ அந்த இந்திரா காந்தி ஆட்சி காலத்தில் இந்த மக்கள் தொகையை கணக்கெடுப்பு எடுக்கும் பொழுது இந்த சிக்கல் வருது ஏன்னா வட மாநிலங்கள் உத்தரப்பிரதேசமாக இருக்கட்டும் அல்லது ஜார்க்கண்ட் உள்ளிட்ட பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் வந்து அந்த மக்கள் தொகை கட்டுப்பாட்டு திட்டத்தில் சரியாக மேற்கொள்ளவில்லை அப்ப வந்து குறைந்த தனிப்பதிவு

இதே குளறுபடிகள் தொடர்கிறது அப்ப அவருமே என்ன சொல்ற அடுத்த இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு இதே நிலை தொடரட்டும் அப்படின்னு அவருமே அதுக்கு அனுமதி கொடுத்து விட்டார் அந்த இருபத்தி ஐந்து அடிப்படையில் அடுத்த ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பு பணி நடைபெற உள்ளது இதற்கடையில என்ன பண்றாங்க அப்படின்னா ஒரு ஒரு தகவல் வெளிவருகிறது இந்த மக்கள் தொகை அடிப்படையில் கணக்கெடுப்பு எடுக்கும் போது தொகுதி மறுசீரமைப்பு உறுதியாக தொகுதியும் மறுசீரமைக்கப்படும் அப்போ அந்த அடிப்படையில பார்க்கும் பொழுது மறுசீரமைக்கப்படும் போது மக்கள் தொகை கணக்கெடுப்புல போடும் இப்ப நம்மளோட நிறைய தொகுதிகளை நிறைய மக்கள் தொகை கொண்டு இருக்கக்கூடிய மாநிலம் உத்தரப்பிரதேசம் ஆமா அங்க வந்து தொகுதி வந்து எண்ணிக்கை கூடுதலா இப்போ நமக்கு ஏழரை கோடி அவன் இருபது கோடி வச்சுக்கிறான் அந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பின் படி நீங்க பண்ணீங்கன்னா இயல்பா அந்த நாற்பது இருக்கக்கூடிய எழுபதுக்கும் அதிகமான எம்பிகள் இன்னும் அதிகமா அதிகமா இருக்கு நூத்தி சின்ன கிட்ட வந்துடும் வந்துருவான் நமக்கு தமிழ்நாட்டில எம்எல்ஏக்கள் வந்து ஒரு ஏழு எடுத்தபோது இறக்க நேரிடும் குறிப்பா தென் மாநிலங்கள் பெரிய சிக்கலை வந்து அனுபவிக்க நேரிடும் அப்படின்றது இந்த இஷ்யூ உருவாவதற்கான காரணம் அது நிச்சயமா வந்து என்னன்னா அவர் வந்து மக்கள் தொகையை மட்டும் நீங்க பாக்காதீங்க அதிகார வலுமை வந்து குறை குறைவாக விட அவங்களுடைய குற்றச்சாட்டு அதுதான் பாராளுமன்றத்தில் ஆடை தோடிய அதிகாரமும் வந்து குறைதான் இப்போ ஒரு பொதுவா வந்து ஒரு உங்களுக்கு தெரியும் இப்ப நிதி பெறுவதுக்கு பல போராட்டங்கள் வந்து ஏற்கனவே பெரிய பஞ்சாயத்து ஏற்கனவே பெரிய பஞ்சாயம் பொத்தன் போதிதான் முடியல அவங்க வந்து போட்டா சொல்லிட்டாங்க எங்களுடைய கொள்கையை நீங்க ஏத்தாதமா உங்களுக்கு தெரியும் மும்மொழி கொள்கை ஏற்றா மட்டும் வந்து அதே வந்து பயங்கரமா வந்து சொல்லக்கூடிய அந்த இது இப்போ இந்த விஷயம் கையில் எடுத்தாங்கன்னா எந்த இதுவுமே வந்து பாஸ் பண்ண முடியாது பில் பாஸ் பண்ண முடியாது எதுவுமே வந்து நம்ம வந்து நிதியும் பெற முடியாது பல திட்டங்களுக்கு வந்து இப்போ மக்களுக்கு எதிரான ஒரு திட்டம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னு வச்சுக்கலாம் பெரும்பான்மை இல்லைன்னு எதுவுமே பண்ண முடியாது இப்ப பெரும்பான்மை உள்ள மாநிலங்கள் வந்து அதை வந்து சாதிக்கும் இது வந்து அரசியல் முழுக்க முழுக்க வந்து என்னன்னா இது அரசியலை பார்க்காம அரசியலுடைய அதிகாரங்கள் மக்களுடைய அதிகாரங்கள் பறிக்கப்படுவதா வந்து ஒரு நியாயமான விஷயம் தான் கையில் எடுத்திருக்காரு இந்த கிட்டத்தக்க வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு இருபத்தஞ்சு தலைவர்கள் வந்து வருகை தந்துதான் வந்து தகவல் வந்திருக்கு இந்த மறு சீரமைப்பு அந்த கூட்டம் எதிர்தி பெற்றதால் ஆமாம் இது வந்து மிக வெற்றி பெற முன்னெடுத்தது தமிழக முதலமைச்சர் நோத்த ஸ்டாலின் அவர்கள் அதாவது இந்த விவகாரம் மேல் எழும்பும் போது மிக கடுமையான எதிர்ப்புகளை காட்டி வந்தது தமிழகம் தான் முதல் கையில் எடுக்குது முதல்வர் ஸ்டாலின் தான் அதை கையில் எடுக்கிறார் இல்லை அதை எடுத்து இதை எதிர்க்கும் தருவாயிலே இந்த ஆலோசனை கூட்டங்கள் நடைபெறுகிறது அப்போவே வந்து இந்தியா முழுமை மத முதல்ல திட்டமிட்டது தென் மாநிலங்கள் தென் மாநிலங்களில் இருந்து தான் பெரிதும் பாதிக்கப்பட போகிறது அப்ப தென்மேனங்களை முன்வைத்து ஒரு

கட்சியுடைய கர்நாடக துணை முதலமைச்சர் தெலுங்கானா முதலமைச்சர் பிஜு ஜனதா தளத்தின் தலைவர் வந்து காணொலி வாயிலாக பங்கேற்றிருக்கிறார் அதே போல வராத நபர்களோட பட்டியலும் ஆமா நீங்க முன்னாள் தெலுங்கானா முதலமைச்சர் வரவில்லை ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி வரவில்லை மேற்குவங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி கலந்து கொள்ளவில்லை கலந்து கொள்ளவில்லை சில சிக்கல்கள் சில நுட்பமான ஒரு அரசியல் விமர்சனங்கள் கருத்துக்கொண்டிருந்து தொடர்கிறது இப்போ நம்ம ரெண்டு விஷயம் பாக்குறோம் நீங்க இந்த விஷயத்தை கையில் எடுத்த தமிழகம் அதாவது மறுசீரமைப்பு மேற்கொண்டால் நீங்க மேற்கொள்ளுங்க மறுசீரமைப்பு மேற்கொள்ள வேண்டாம் என்று சொல்லவில்லை ஆனா

கூட்டுக் குழு கூட்டம் அடுத்த கூட்டம் ஹைதராபாத்தில் நடைபெறும் முதலமைச்சர் தலைமை நடைபெறும் ஒரு தகவல் இருக்கு நீங்க இதனோட இன்னொரு விஷயம் இப்போ இப்படி போயிட்டே இருக்குது தமிழகத்தின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பங்கேற்ற ஒரு பொதுக்கூட்டத்திற்கு இது தொடர்பாக வந்து கிளம்புது அப்படி அரசியல் செய்கிறது மறுசீரமைப்பு வந்து மக்கள் தொகை பிரச்சனை உருவாக்கும் போது அல்லது உருவாக்கப்படும் போது மத்திய அரசு வந்து இது தொடர்ந்து பேசிட்டே இருக்கு அண்ணாமலை கூட தொடர்ந்து சொல்றாரு விதாச்சார அடிப்படையில் தான் பண்ணுவோம் இதை மீண்டும் அரசியல் பண்றீங்க நீங்க மக்கள் தொகையை கணக்கெட்டின்படி பண்ணல நீங்களே ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டு அதாவது திருப்புவதற்காக இந்த விஷயத்தை நீங்க கையில் எடுக்கிறீர்கள் அப்படின்னு மத்திய அரசாங்கம் இதன் இதை மத்திய அரசாங்கம் என்பதை விட பாஜக ஆலகுடி மாநில எல்லாமே இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறாங்க இப்போ நீங்க பாராளுமன்றத்தில் எண்ணூற்றுக்கும் அதிகமான இடங்கள் இருக்கைகள் உருவாக்கப்பட்டிருக்கு இப்ப ஐநூற்றுக்கும் முப்பத்தி நாயிரத்தில் எண்ணூற்றுக்கும் அதிகமான இருக்கைகள் போடப்பட்டுள்ளது அப்ப நீங்க உறுதியா அதிகரிக்க போறீங்க அது வந்து நிச்சயம் இது வந்து நீங்க பாஜக வந்து ரொம்ப வெரி இன்டலக்சுவல் சொல்லுவாங்க அதே நம்ம ஸ்மார்ட்னா அவங்க வெரி ஸ்மார்ட் அப்போ அது அப்படியே பாருங்க இருக்கே போட்டாங்க இருக்கே போட்டுட்டு இப்ப ஃபில் பண்ண போறோம் அந்த பில்லிங்கோட மெத்தடு தான் வந்து இங்க நமக்கு வந்து அச்சத்தை விதிக்கிறது இல்ல ஏதாவது ஒரு வகையில வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இதை டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த எம்பாய்டர் அந்த எம்பாய்டி தமிழ்நாடுன்னு இதை குடிக்க பாக்குறது தவறு இல்ல அது இந்தியாவில்கிட்ட தான் நம்ம இருக்கிறோம் ஆனா நீங்க அதாவது பாஜக ஆளுமானியங்கள் பாஜக ஆளாக ஆளு மாநிலங்கள் என்பதை விட நீங்க இன்னும் இத பேப்படுத்துனா இது இந்தியா இது மறுபடி பேசும் மாநிலங்கள் இந்தி பேசாத மாநிலங்கள் அந்த பிள்ளையில போய் வந்து ஆமா கண்டிப்பா அது அந்த புள்ளையில தான் போய் நீக்கும் அப்போ இத அப்படிதான் அணுக வேண்டும் பாஜக மாநில என்ற அடிப்படையில் முழுமையான அரசியல் பாத்தீங்கன்னா இதுதான் இருக்கு அப்ப இந்த முன்னெடுப்பு வந்து மிக சரியானதுதான் ஆனா அதை என்ன சொல்றாங்கன்னா இந்த அதாவது பிரதிநிதித்துவ அடிப்படையில் தான் மறுசீரமைப்பு நடைபெறும் அப்படின்னு அண்ணாமலை உள்ளிட்ட மத்திய

நாங்க நம்மளே சொல்றதுக்கான முழு உரிமை இருக்க நீங்களே உறுதிப்படுத்த முழு பொறுப்பு கடமே உங்க கிட்ட இருக்கிட்டே இருக்கு இது இப்படி இருக்குது அப்போ அந்த அடிப்படையில் தான் இது அரங்கேறி இருக்குது இதன் அடுத்த கட்ட நகர் ஹைதராபாத்தில் அடுத்த ஒரு ஆலோசனை கூட்டம் இன்று இந்த தமிழ்நாட்டின் முன்னிலையில் நடத்தப்பட்டிருக்கிறது இதோட அடுத்த கட்ட நகர்வு என்பது அப்படின்னு நம்ம பொறுத்திருந்தா பாப்போம் இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கலாம் அதாவது அப்படின்னா வந்து எப்பவுமே வந்து ஒரு பிரச்சனைக்கு வந்து தமிழ்நாடு வந்து உதாரணமா இருக்கும் இப்ப இந்த கூட்டணி விஷயத்திலும் பாத்தீங்கன்னா இந்தியா கூட்டணி உருவாக்குறதுக்கு காரணம் வந்து நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் சொல்லல ஏ அவங்க அப்பாவே அதை பண்ணியிருக்காரு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் நான் மீண்டும் பதிவு பண்ண விரும்புறேன் குடியரசு குடியரசு தினத்துல வந்து முதலமைச்சர்கள் வந்து கொடியேற்றலாம்னு சொல்லிட்டு அந்த அந்த உரிமையை வந்து இந்தியா முழுக்கக்கூடிய முதலமைச்சருக்கு பெற்றிருந்த தந்த பெருமை உண்டு அதே போல வந்து இந்தியா முழுக்க அந்த பாதிக்கப்பட்ட அந்த திட்டங்கள் மறுசீரமைப்புனால என்னென்ன பாதிப்பு இருக்குன்னு சொல்லிட்டு அதை லீடு பண்றதுக்கு வந்து ஒரு தைரியம் வேணலை இன்னைக்கு எல்லாமே வந்து என்னன்னா பல பிரச்சனைகள் பல இக்கட்டான சூழ்நிலைகள் ஒன்றிய அரசு வந்து ஏற்படுத்தினாலுமே அதை எடுத்து காட்டுவேன் ஜெயிப்பேன் இந்தியா முழுக்க வரக்கூடிய மக்கள் உரிமைக்காக நான் போராடுவேன் சொன்னா அவர் ஒரு கிங் மேக்கரா திகழ்வாருன்னு நீங்க நினைக்கிறீங்களா இப்போ இதை வந்து முன்னெடுத்திருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அது வந்து அது அதன் மீது நிறைய ஆதரவு எதிர்ப்பு கருத்துக்கள் இருந்தாலும் ஒரு நல்ல விஷயம் தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் அதிமுக ஆதரவு அதிமுக ஆதரவு தரம் நீட்டுகிறது என்பதில் இருந்தே இதன் வீடு ஆமா பாஜக தவிர்த்து பிரதான எதிர்கட்சி அதிமுக ஆதரவு தரம் இருந்து தெரிகிறது இதன் இதன் சீரியஸ் நம்மளால புரிந்து கொள்ள முடிகிறது ஆனா இதில் இருக்கக்கூடிய மற்றொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது நீங்க வந்து தென் மாநிலங்கள் கூட்டு நடவடிக்கை ஒரு கூட்டு நடவடிக்கை கூட ஏற்படுத்துகிறீர்கள் இல்ல இந்தியா முழுமைக்கு ஏற்படுத்துகிறீர்கள் மகிழ்ச்சி தான் ஆனா இதை பேச வேண்டிய இடம் பாராளுமன்றம் கண்டிப்பா இதே தென் மாநிலங்கள்லாம் இணைந்து பாராளுமன்றத்தில் ஒற்றை குரலாக ஒழிக்கிறீர்களா அப்படின்னா அந்த அளவுக்கு ஒழிக்கவில்லை என்பதுதான் நம்ம கண்கூட பாக்குறோம் இல்ல அது அதுக்கான முயற்சிகள் எடுத்திருக்காங்க அதுக்கான தமிழக தமிழகத்தை சார்ந்த எம்பிகள் வந்து போராட்டம் பண்ணியிருக்காங்க டி ஷர்ட் கூட போட்டு போனாங்க நிறைய இது அது எதிர்ப்பு தான் இருக்கு ஆனால் என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னு எல்லாமே கேட்கிறாங்களா காங்கிரஸ் நிலைப்பாடு என்ன அப்படின்னு ஒரு சந்தேகத்தை வந்து எழுப்புறாங்க அது ஒண்ணு இருக்கு கம்யூனிஸ்டுடைய நிலைப்பாடு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாங்க இது வரைக்கும் வந்து அவங்க யாருமே வந்து உறுதிப்பட வந்து இந்த கேள்வி இந்த இந்த சந்தேகம் எழுவதற்கான காரணம் என்னன்னா இந்தியா கூட்டணி காங்கிரஸ் ஆம் ஆத்மி டெல்லியில் ஒரு நிலைப்பாடு குஜராத்ல ஒரு நிலைப்பாடு காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் டெல்லியில ஒரு நிலைப்பாடு தமிழ்நாட்டில் ஒரு நிலைப்பாடு கேரளாவில் ஒரு நிலைப்பாடு இப்போ இந்த பஞ்சாபில் ஒரு நிலைப்பாடு மேற்கு வங்கத்தில் ஒரு நிலைப்பாடு இந்த சிக்கல் இருக்கு இல்லையா அப்போ இந்த பிராந்திய கட்சிகள் வந்து இந்தியா கூட்டணின்ற ஒரு குறையின் கீழ் இருக்கிறாங்க ஆனா அந்த மாநிலங்கள் போகும்போது இந்த சிக்கல் இருக்கு இல்லையா இதன் மீதுதான் இந்த சந்தேகங்கள் எடுக்க எழுப்பப்படுது இதோட இன்னொரு விஷயமும் நம்ம பார்க்கணும் திரு நம்ம இது ரொம்ப கவனமா பார்க்க வேண்டிய ஒரு விவகாரம் தான் நீங்க அதாவது இந்த இந்த கூட்டு நடவடிக்கை குழு எந்த அளவுக்கு வலுவாய் எதிர்க்க போகிறார்கள் எந்த அளவுக்கு வெற்றி போகிறார்கள் என்பதெல்லாம் ஒரு மில்லியன் டாலர் கேள்விதான் இது வெறுமனே நீங்க இருபத்தி ஆறு தமிழ்நாடு இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வைத்து பாஜக இதை காயநடித்து போய் வரலா அப்படின்ற ஒரு அரசியல் கேள்வி இருக்குது ஏன் அப்படின்னா நீங்க பாஜக அதாவது கடந்த நம்ம ஏற்கை மக்களை பதிவு செய்யலாம் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதான எதிர்கட்சி இல்ல அதனால ஆட்டம் போட்டாங்க இப்போ பலமான வலுவான எதிர்க்கட்சி அந்தஸ்து இருக்கிறது இந்தியா கூட்டணி காங்கிரஸ் ஆனா இருப்பினும் சத்தம் இல்லாமல் நிறைய மசோதாக்கள் அரங்கேற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது நிறைய மசோதாக்கள் ஏற்றப்பட்டு கொண்டுதான் இருக்கிறது என்ற இடம் இருக்கிறது அல்லவா அப்புறம் இது இது எப்படி நீங்க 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 போராட்டம் நடத்திட்டே இருப்பீங்க அவங்க அதை பத்தி பொருட்படுத்தாம வேண்டிய வேலையை செய்து கொண்டு இருப்பார்கள் அப்படின்னா இது வந்து அரசியலை கடந்து ஒரு மக்கள் புரட்சியாக அல்லது மக்களிடம் இதை கொண்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பும் இது இருக்குது இது அரசியல் கட்சிகள் அரசியலை தாண்டி இது இன்னும் இன்னும் கூட ஒரு அடுத்த தளத்திற்கு இதை கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்றது நம்ம மாதிரியான பத்திரிகையாளர்கள் இதை நம்ம ரீதியாக கருத்து என்னன்னா நம்ம ஆயிரம் விமர்சனங்கள் பாஜக மீது மோடி தான் உங்களுக்கும் பிரதமர் எனக்கும் பிரதமர் ஆயிரம் விமர்சனங்கள் திரு ஸ்டாலின் மீது இருந்தாலும் உங்களுக்கும் அவர் தான் முதல்வர் எனக்கும் அவர்தான் முதல்வர் கருத்து இல்ல ஆனால் மீண்டும் மீண்டும் இந்த மண்ணையும் இந்த மக்களையும் நேசித்து இவர்களுக்காக வேலையை செய்ய வேண்டும் மன நேர்மையாக செய்ய வேண்டும் அப்படின்றதான் பொதுமக்கள் வந்து குழந்தை மறுசீரமைப்பா இருக்கட்டும் மும்மொழி கொள்கையா இருக்கட்டும் நீட் போன்ற எல்லா விவகாரமே ஒட்டுமொத்த மக்களும் அணி திரளவார்கள் பாக்குறாங்க இதுதான் நம்மளுடைய நம்மளுடைய பாரியாவிக்கு நம்ம தொடர்ந்து பேசலாம் நிச்சயம் இதனுடைய தமிழக முதலமைச்சருடைய முயற்சி என்பது இந்தியாவுக்கு இருக்கக்கூடிய அத்தனை மக்களுடைய ஜனநாயக குரலா தான் நம்ம இதை பார்க்கலாம் பொறுத்திருந்து அரசியலா பார்க்காமல் அரசினுடைய சாசனத்தை வலிமையை வந்து கூடாது அப்படின்னு சொல்லிட்டு உறுதிபட எல்லாமே வந்து ஒத்த கருத்தோடு நிச்சயமா வந்து ஜெயிக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள் இருக்கு நன்றி நன்றி